Hello friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முத்துவும் மனோஜ் ரோஹிணியை கார்ல தொலாவிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணிக்கு திரும்ப திரும்ப கால் பண்றாரு. ஆனா சுவிச் ஆஃப்னே வருது. அதை பார்த்தா முத்து, ஏண்டா சுவிச் ஆஃப் ஆன நம்பருக்கு எத்தனை டைம் கால் பண்ணா சுவிச் ஆஃப் தான்டா வரும், அது கூட தெரியாதடா, ஏன்டா இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் ஃபோன் அடிக்குது, முத்து எடுத்து பேசுறாரு. அப்ப மனோஜ் யாரா ரோஹிணியா ரோஹிணியான்னு சொல்லி கேட்கவும், டே அது என் கஸ்டமர்டா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்ட்டா பேசுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு லாங் ட்ரிப்புக்கு ஒரு சவாரி வருது. அதை கேட்ட முத்து, ஐயோ என்ன சார் இப்பன்னு பார்த்து கூப்பிடுறீங்க, நானே பொண்டாட்டி காணான்னு துளாவிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட கஸ்டமர், என்னப்பா உன் பொண்டாட்டி காணாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல சார் என்னோட பொண்டாட்டி காணாம், அதை தாங்க சார் தேடி தொலாவிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப என்னால வர முடியாது, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு வரேன், நீங்க வேற ஏதாவது வண்டி பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வச்சிடறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட சொல்றாரு, சரி லாங் ட்ரிப்புக்கு சவாரி கிடைக்காதுன்னு நான் எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப தொக்க ஒரு சவாரி கிடைச்சது, உன்னால மிஸ் ஆயிருச்சு, நல்ல வருமானம் வர வேண்டியது, அதை விட்டுட்டு தண்டை பீஸ் உன்னை வச்சுட்டு நான் சுத்திட்டு இருக்கேன், எல்லாம் என் நேரம் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டே வர்றாரு. அதை கேட்ட மனோஜ், ஏன்டா என்னை இப்படி வெறுப்பேத்துறேன்னு சொல்லி கேட்கவும், பின்ன என்னடா ஒரு பொண்டாட்டியும் கூட உன்னால பத்திரமா பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி முத்து திட்டுறாரு. அதுக்கப்புறம் சரி அவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க யாராவது நம்பர் இருந்தா அவங்களுக்கு கால் பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ், எனக்கு யாரையும் அப்படிலாம் தெரியாதேடான்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு முத்து டென்ஷன் ஆயிட்டு, ஏண்டா நீ எல்லாம் ஒரு புருஷனாடா, பொண்டாட்டி பத்தி ஒண்ணுமே தெரியாது, நீ எல்லாம் என்னத்தை எத்தனை நாள் குடும்பம் நடத்தினியோ, இதுக்கு உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போறதே நல்லதுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அப்ப மனோஜ் டென்ஷன் ஆயிட்டு, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறேன் இந்த நேரத்துலன்னு சொல்லி சொல்லவும், பின்ன என்னடா சுய புத்தியும் இல்ல சொல் புத்தியும் கேட்க மாட்டையா, போடு முதல்ல பார்லருக்கு ஃபோன் பண்ணி கேளுன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மனோஜ் பார்லருக்கு கால் பண்ணவும் முத்து ஸ்பீக்கர்ல போட சொல்றாரு. அப்ப அந்த பொண்ணு கிட்ட ரோஹிணி அங்க வந்தாங்களான்னு சொல்லி கேட்கவும், அந்த பொண்ணு மேடம் வந்தாங்க, கலெக்ஷன் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து சும்மா இல்லாம, ஏன்னா கலெக்ஷன் நீ தானே தூக்கிட்டு ஓடுவ, இப்ப என்ன உன் பொண்டாட்டி தூக்கிட்டு ஓடிருச்சு, ரெண்டும் ஒரே குட்டல உருண மட்டங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அதை கேட்ட மனோஜ், நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட, மேடம் வேற ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட அந்த பொண்ணு, என்ன சார் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், முத்து சும்மா இல்லாம, அவன் பொண்டாட்டி ஓடி போயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் டென்ஷன் ஆயிட்டு சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட, போகும்போது அவங்க வேற ஏதாவது சொல்லிட்டு போனாங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. ஆமா சார், குமரிப்பாளையத்துக்கு எந்த பஸ் ஸ்டாண்ட் போகணும்னு சொல்லி கேட்டாங்க, வேற எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குமரிப்பாளையமா, அதை எங்க இருக்குன்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு வர நேரத்துல மீனா கால் பண்றாங்க. என்னங்க ரோஹிணி கிடைச்சிட்டாங்களான்னு சொல்லி கேட்கவும், இல்ல மீனா இப்பதான் பார்லருக்கு கால் பண்ணி கேட்டோம், என்னமோ குமரிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கேன்னு சொல்றாங்க, அது எங்க இருக்குன்னு தெரியலையேன்னு சொல்லி சொல்லவும், அப்ப மீனா சொல்றாங்க, அது கிறிஷ் இருக்க ஊராச்சே அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நீங்க போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட முத்து, அவ்வளவு தூரம் எல்லாம் என்னால போக முடியாதப்பா, பெட்ரோலுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இவனையெல்லாம் கூட்டிட்டு என்னால சுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, சொன்னா கேளுங்க, ரோஹிணி நினைச்சு மாமா வீட்டுல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, அதனால நீங்க கூட போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்து, சரி ஓகே நான் போறேன், ஆனா பெட்ரோலுக்கு காசு இல்ல, வீட்டுல கபோர்ட்ல காசு இருக்கு, நீ கொஞ்சம் எடுத்துட்டு வா, அப்படியே நம்ம எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்துடலாம், நீ வந்து நம்ம வீட்டோட தெருமுனையில நில்லு, நாங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் விஜயா மனோஜுக்கு கால் பண்ணி, என்னடா ரோஹிணி கிடைச்சாச்சான்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு மனோஜ், இல்லம்மா தேடிட்டு தான் இருக்கோம், நீ ஏம்மா இவன் கூட என்ன அனுப்பிச்சு வச்ச, சும்மா என்னை வெறுப்பேத்திட்டே வராமா அப்படின்னு சொல்லி அலறாரு. அதுக்கு விஜயா, என்னடா பண்றது, இப்ப நம்மளுக்கு தேவை ரோகிணி கண்டுபிடிச்சு ஆகணும், உனக்கு எந்த ஏரியாவும் தெரியாது, அவனுக்கு எல்லா ஏரியா அத்துப்படி, அதனாலதான் அவன் கூட அனுப்பிச்ச, அவனை பத்தி தான் உனக்கு தெரியுமில்ல, அவன் எது பேசினாலும் நீ கண்டுக்காத, பேசாம நம்ம காரியம் ஆகணும், அது வரைக்கும் நீ அமைதியாயிருன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கு வராங்க அவங்க ரெண்டு பேருமே. அங்க வந்த முத்து, ஏ மனோஜ் எந்திரிச்சு பின்னாடி போடா, என் பொண்டாட்டி இங்க உட்காரட்டும்னு சொல்லி சொல்லவும், அப்ப மீனா இல்லைங்க நான் பின்னாடி போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து, இல்ல இல்ல என் பொண்டாட்டி நீ என் பக்கத்துலதான் உட்காரணும், டே எந்திரிச்சு நீ பின்னாடி போடான்னு சொல்லவும் முடி மனோஜ் முறைக்கிறாரு. என்னடா முறைக்கிற, நீ தான் உன் பொண்டாட்டி பத்திரமா பாத்துக்க மாட்ட, ஆனா நான் என் பொண்டாட்டி பத்திரமா பாத்துக்குவேன், போ எந்திரிச்சு பின்னாடி போன்னு சொல்லிட்டு மீனாவை பக்கத்துல உட்கார வச்சுட்டு வராரு. அப்ப மனோஜ் முறைச்சிட்டே வராரு. அதையெல்லாம் கண்டுக்காத முத்து மறுபடியும் பாட்டு பாடி மனோஜ் வெறுப்பேத்திட்டே வராரு. அதை பார்த்த மீனாக்கி ரொம்ப கஷ்டமாயிருது. ஏங்க பேசாம வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து, சும்மா இரு மீனா, உனக்கு ஒன்றும் தெரியாது, இவன் சின்ன வயசுல இருந்து என்னை போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து எவ்வளவு வெறுப்பேத்திட்டு இருந்தா தெரியுமா, பாக்குறான் பாரு தேவாங்க மாதிரின்னு சொல்லிட்டு போகுதே போகுதே பைங்கிலி வானிலைன்னு சொல்லி அந்த பாட்டை பாடி வெறுப்பேத்துறாரு. அதை கேட்டா மனோஜ் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி சத்தம் போடவும், அதுக்கு முத்து, பின்ன என்னடா எல்லா பொண்டாட்டிகளும் கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு தான் போவாங்க, உன் பொண்டாட்டி என்னடா கோச்சுட்டு குமரி பாளையத்து போயிருக்காங்க, லாஜிக்கே இடிக்குதே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஏண்டா உன் பொண்டாட்டி ஒருவேளை மலேசியாக்கே போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மனோஜ் மலேசியாக்களை ஒரு நாளா போக முடியாதுன்னு சொல்லவும், இதெல்லாம் தெரியும் ஆனா பொண்டாட்டி எங்க போனான்னு மட்டும் தெரியாதுன்னு முத்து சொல்லவும், அதை கேட்ட மனோஜ் உச்சபட்சத்துக்கு டென்ஷன் ஆகி, டேய் காரை நிறுத்துடா, நான் இறங்கிக்கிறேன், நானே என் பொண்டாட்டி போய் தனியா தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லவும், அப்பவும் முத்து சும்மா இல்லாம, ஆமா நீ தேடி போய் கண்டுபிடிச்சிட்டாலும் உனக்கு ரோசம் இருக்கிற அளவுக்கு உன் பாக்கெட்ல காசு இருக்கா, வாயை மூடிட்டு உட்காருடா, இல்லைன்னா உன் பொண்டாட்டி தொலைச்ச மாதிரியே உன்னையும் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்ப மீனா, ஏங்க நீங்க கம்முனே வரமாட்டீங்களான்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு முத்து, நான் கம்முனு வந்தா யார் மீனா காரை ஓட்டுறதுன்னு சொல்லி காமெடி பண்றாரு. வர வர முத்து ரொம்ப காமெடி பண்றாரு. நீங்களும் நினைச்சீங்கன்னா comment பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மீனா, நான் உங்களை கம்முன்னு பேசாம தான் வர சொன்னேன், நீங்க வண்டி ஓட்டுங்க தயவு செஞ்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்து ஒரு இடத்துல வந்து காரை நிறுத்திட்டு எங்கேயோ போறாரு. எங்க போறாருன்னு பார்த்தா போய் பிஸ்கெட் பாக்கெட் ஒண்ணு வாங்கிட்டு வராரு. அப்ப அதை பார்த்த மீனா, இதுக்கு தான் போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா மீனா, நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, இவன் பொண்டாட்டி ஓடி போயிட்டு அது எங்கேயோ போய் ஜாலியா சாப்பிட்டு இருக்கோம், ஆனா அதை தேடிட்டு போறோம், நான் எதுக்கு பட்டினியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்தா மீனா நீயே எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட இந்தாடா அப்படின்னு சொல்லவும் அது அழுதுட்டு வேண்டாண்டா எனக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக மொத்தம் முத்துவை பாத்தீங்கன்னா ரோஹிணி தேடிட்டு போற மாதிரி தெரியல, ஏதோ ஜாலியா பிக்னிக் போற வைப்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கு. முத்துவாத அங்கேயும் இங்கேயும் தேடிட்டே பார்த்துட்டு வர்றாரு. ஆனா அந்த மனோஜ் சிவனேன்னு உட்காந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்புறம் எப்படியோ பாத்தீங்கன்னா குமரிப்பாளையத்துக்கு வந்துடுறாங்க. இங்க ரோஹிணியை மீட் பண்ணி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்குவாங்களா? ரோஹிணியோட வண்டவாள தண்டவாளத்துல இருமா எல்லாமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.